Hi friends, welcome back our channel. இப்போ சமீபத்தில் நிறைய பேர் கேட்குறாங்க, மெயின் லைன் பாதைக்கு இரட்டை ரயில் பாதை வருமானு. அது என்னோடய கொஷின் என்னென்னா, கண்டிப்பாக வரணும். கண்டிப்பாக இந்த பட்ஜெட்டில் வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஆனால் எவ்வளோ தூரம் என்பது தெரியவில்லை. கண்டிப்பாக வருவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்குன்னு தான் சொல்லுவேன். முதல்ல நம்ம மெயின் லைன் பாதையை பற்றி நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும். முதல்ல இந்த மெயின் லைன் பாதை என்பது ஒரு பழமையான ரயில் பாதை. உங்களுக்கு கன்னியாகுமரியிலேருந்து சென்னைக்கு ஃபஸ்ட்டு கனெக்டிவிட்டி நம்ம சைடு தான். அதுக்கப்புறம் எல்லாமே படிப்படியாக எல்லாருக்கும் இதுதான் ரொம்ப பழமையான ரயில் பாதை. ஆனால் காலப்போக்கில் இந்த பழமையான ரயில் பாதை மீது ரயில்வே ஆனது வஞ்சிக்கப்படுகிறதா நான் சொல்லுவேன். காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, நீங்களே நல்லா டோட்டலாக உத்து கவனித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஃபஸ்ட்டு நம்ம இதில் வந்து அகலப்பாதையாக மாற்றுறாங்க. எந்த நம்மளோட பாதை என்பது தஞ்சாவூர், கும்பகோணம், விழுப்புரம் போன்ற பாதைகளை அகலப்பாதையாக மாற்றுறாங்க. அது எப்படி மாற்றுறாங்க பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு திருச்சி தஞ்சாவூர், அது முன்னாடி ஆல்ரெடி மாற்றிட்டாங்க. அடுத்தது தஞ்சாவூர் கும்பகோணம், அடுத்தது கும்பகோணம் மயிலாடுதுறை, மயிலாடுதுறை விழுப்புரம், இப்படி தான் பண்ணுறாங்க. ஸ்டேஜ் பை ஸ்டேஜாக தான் பண்ணுறாங்க. இதே நீங்கள் விருதாச்சலம் பாதை எடுத்துக்கிட்டிங்கன்னா, திருச்சியிலேருந்து விழுப்புரம் வரைக்கும் டேரெக்டாக பண்ணி முடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா, ஏன் அந்த பாதைக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்கன்னா, அது சரக்கு போக்குவரத்துக்காக ஆரம்பிக்கப்பட்டதான் இந்த திருச்சி விருதாச்சலம் ரயில் பாதை. நீங்கள் டோட்டலாக கால்குலேட் பண்ணி பார்த்தீங்கன்னா, அந்த பாதைக்கு அவ்வளோ முன்னுரிமை கொடுக்குறாங்க. ஆனால் இந்த பாதைக்கு கண்டுகொள்ளவே இல்லை. அது காரணம் என்னன்னு தெரியல. அதை பற்றி நம்ம ஓவராக டிஸ்கஸ் பண்ணுவோம். இந்த பாதையை பொறுத்த வரைக்கும் என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ரயில்வே ஸ்டேஷனுக்கும் பஸ் ஸ்டாண்டுக்கும் கனெக்டிவிட்டியே இருக்காது. எந்த பாதைனா திருச்சி விருதாச்சலம் பாதை எடுத்துக்கிட்டிங்கன்னா. இதே நம்மளோட பாதையை எடுத்துக்கிட்டிங்கன்னா, தஞ்சாவூர் நேர பஸ் ஸ்டாண்டு, அடுத்தது கும்பகோணம், அதுக்கு அடுத்தது மயிலாடுதுறை, அதுக்கு அடுத்தது சீர்காழி, சிதம்பரம் போன்ற எல்லாமே பக்கத்துலேயே இருக்கும் பஸ் ஸ்டாண்டு. அதனால் ரயில் போக்குவரத்து தான் அதிகம் பேர் இதில் பயணிக்கிறாங்க. மெயின் லைன் பாதையில் பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு அவ்வளோ இம்பார்ட்டன்சி கொடுத்தாங்க. அகல பாதையை மாற்றுவதற்கு முன்பாக அவ்வளோ ரயில் இயக்கப்பட்டது. திருச்சியிலேருந்து தாம்பரம், திருச்சியிலேருந்து செங்கல்பட்டு போன்ற ரயில்கள், திருச்சியிலேருந்து விழுப்புரம் கனெக்டிவிட்டி இருந்துக்கிட்டே இருந்துச்சு. ஆனால் இப்போது டோட்டலாக பார்த்தீங்கன்னா எல்லாமே மயிலாடுதுறையில் முடிஞ்சுது. ஒரு பயணிகள் ரயில் சேவை பொறுத்த வரைக்கும் விழுப்புரம் மயிலாடுதுறையில் முடிஞ்சுது. முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா விழுப்புரம் தஞ்சாவூர் வரைக்கும் இயக்கப்பட்டது, திருச்சி வரைக்கும் இயக்கப்பட்டது. ஆனால் இப்போ அகலப்பாதையை மாற்றுவதற்கு பின்னர் எந்த ரயில் சேவையும் முழுமையாக இயக்கப்படாமல் கார் இப்படியே தான் ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இதே நீங்கள் விருதாச்சலம் பாதை எடுத்துக்கிட்டிங்கன்னா, உங்களுக்கு அவ்வளோ கனெக்டிவிட்டி ட்ரெயின்ஸ் இருக்குது, ப்ரீமியம் ட்ரெயின்ஸு எல்லாமே அங்கே அதிகமாக இருக்குது. அது நம்மளோட பாதையை பொறுத்த வரைக்கும் எல்லாரோட மனசுலேயும் ஒரு பதிவு வச்சுட்டாங்க, சுற்றிக்கிட்டு போகிற சுற்றிக்கிட்டு போகிற சுற்றிக்கிட்டு போகிறோன்னு. ஸோ இதையே ஆப்ஷனாலாவே ரயில்வேயும் எடுத்துக்கிட்டாங்க போல். அதான் நம்மளோட மேப்லேருந்து தூக்கிட்டாங்களா என்னன்னு தெரியல. நம்மளுக்கு கிடைக்க வேண்டிய எதுவுமே கிடைக்காம இருக்குது. நானாக ரொம்ப எக்ஸ்பெக்டேஷன் பண்ணேன், இதுதான் எப்போ அகலப்பாதையாக மாற்றும் போது புது ட்ரெயினாக வரப்போகுது அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாக இருந்தோம். ஆனால் இன்னைய வரைக்கும் அந்த ரயில் விட்ட ரயில் இன்னைய வரைக்கும் அதே ரயில் தான் போய் கொண்டிருக்கிறது தவிர புது ரயில் ஒன்றும் கிடையாது. அங்கே தேஜஸ் எக்ஸ்பிரஸ் போகுது, வந்தே பாரத் போகுது, அதே போல் ப்ரீமியம் ட்ரெயின் தான் ஹம்சஃபர் எக்ஸ்பிரஸ் போகுது. நம்ம சைடில் ஒன்றும் கிடையாது. நம்ம அதெல்லாம் எக்ஸ்பெக்ட் பண்ணல. ஏதோ ஒரு நம்ம ரயில் கனெக்டிவிட்டி இருந்தால் நம்மளுக்கு போகிறோம். அந்த ரயில் போகிறத பற்றி நான் கவலைப்படல. ஏன்னால் நம்மளுக்கும் அந்த அதாவது சமமான விஷயங்கள் பண்ணியிருந்தாங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருந்திருக்கும். ஆனால் அங்கே எல்லா எலக்ட்ரிஃபிகேஷன் ஃபஸ்ட்டு அங்கே பண்ணாங்க, நம்மளுக்கு கடைசியாக தான் பண்ணாங்க. அங்கே டப்ளிங் பண்ணி முடிச்சிட்டாங்க. இங்கே டப்ளிங் இன்னும் பண்ணவே இல்லை. நம்ம இப்படியே வச்சு அவங்க ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. இப்போ ரயில்வே அமைச்சர் கூட சொல்லியிருக்காரு, இதை கண்டிப்பாக இறுதிக்கட்ட பணிகள் நடந்துகிட்ருக்கு, முடிஞ்ச பின்ன இதுக்கான இது ஃபண்ட்ஸ் ஒதுக்கும்னு சொல்லியிருக்காங்க. பட் அது எந்த அளவுக்கு உண்மைன்னு என்பது தெரியல. அது இந்த பட்ஜெட்டில் தான் உங்களுக்கு தெரியும். ஸோ நம்மளோட பாதை என்பது எனக்கு பொறுத்த வரைக்கும் ரயில்வே நிர்வாகம் புறக்கணிக்கப்படுகிறது. கண்டிப்பாக நான் சொல்லணுன்னா இதான் நான் சொல்லுவேன். ஏன்னா நம்ம பாதைக்கு இன்னைய வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எந்த ஒரு பயன்களும் இல்லை, கனெக்டிவிட்டியே இல்லை. என்னையை பொறுத்த வரைக்கும் எல்லாமே மயிலாடுதுறை, இப்போ விழுப்புரத்துலேருந்து ஒரு வண்டி கிளம்புனா கூட மயிலாடுதுறை முடிஞ்சிக்கிது. அதுக்காக மயிலாடுதுறை அவங்க மாறணும். எங்கள் திருச்சிக்கு போனாலும், நான் பயணிகள் ரயில் சேவை சொல்கிறேன், திருச்சிக்கு போனாலும் எங்கே போனாலும் இந்த மாறி தான் அங்கே ஏறுற மாதிரி இருக்குது. ஏன் ஒரே ரயில் விட்டால் என்ன, அந்த டைமிங் இருக்குது, ஏதோ ஒரு ரயிலை விட்டலாம். இப்போ டப்ளிங் பண்ணுவதற்கு கண்டிப்பாக அவசியம் இருக்குது. ஏன்னா நம்மளோட ரயில் நிலையமானது டாப் 10ல் நம்ம இருக்கோம். திருச்சி ஃபஸ்ட்டு திருச்சி, ரெண்டாவது தஞ்சாவூர், மூணாவது கும்பகோணம், நாலாவது மயிலாடுதுறை, அந்த மாதிரி 10 இடத்துக்குள்ளே திருச்சியிலேருந்து விழுப்புரம் வரைக்கும் 10 இடத்துல நம்ம இருக்கோம். ஏன்னா நம்மளுக்கு பயணிகள் வருவாயில் முதல் 10ல் நம்ம இருக்கும்போது நம்மளுக்காக இந்த விஷயங்கள் செய்யணும். ஆனால் ரயில்வே நிர்வாகம் எப்படி பண்ணுறாங்க, கால்குலேட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா சரக்கு போக்குவரத்துக்கு தான் முன்னுரிமை கொடுக்குறாங்க. அதெல்லாம் அப்படியே நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன். சரக்கு போக்குவரத்து நம்மளை பொறுத்த வரைக்கும் டெல்டா சைடில் பொறுத்த வரைக்கும் 70% தான் இயங்குறதுன்னு ஆல்ரெடி சொல்லியிருக்காங்க. அதனால் இங்கே தேவை இல்லைங்கிற. ஆனால் நம்ம பயணிகள் சேவை 100% இயங்குறது, டாப் 10ல் நம்ம இருக்கோம். பட் இது இப்போ வந்து இவங்க இதை வச்சியே ஓட்டிக்கிட்டு இருந்தாங்கன்னா எதிர்காலம் என்பது ரயில்வேக்கு பொறுத்த வரைக்கும் நான் ஒரு ரயில் ஃபேனாக நினைக்கும் போது அடுத்த ஜென்ரேஷனில் யார் என்ன சொல்லுவாங்க என்னால் ஒன்றும் பண்ண முடியாது.
எதுவுமே இல்லாமல் கூட போகலாம். ஏன்னா இவங்க இதை வச்சே ஓட்டிகிட்டு இருக்குன்னு நினைக்கிறாங்க. இன் கம்பேர் டு ரோட்வேஸ் எடுத்துக்கோங்க. இப்போ மயிலாடுதுறையிலேருந்து கும்பகோணம் எடுத்திங்கன்னா கூட ஸ்மார்ட் கிட்டத்தட்ட ஒரு 30 நிமிஷம் நம்ம போயிடலாம். ஒரு காரில் போனால் கூட பஸ்ஸில் போனால் ஒரு 35 நிமிஷத்தில் போயிடலாம். ஸோ அந்த அளவுக்கு ரோடுவேஸ் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுறாங்க. ரயில்வேஸ் பொறுத்த வரைக்கும் இருக்கிற வச்சே உருட்டிகிட்டு இருக்காங்க. அது கண்டிப்பாக எதிர்வினையெல்லாம் உண்டாக்கும். இப்போ காலப்போக்கில் மாதிரி இவங்களும் மாறிக்கிட்டே வரணும். எல்லா ஒரு பாதைக்கும் இரட்டை ரயில் பாதை அவசியமாக இருக்குது. அப்புறம் நம்ம கூடுதல் ரயில் சேவையை கேட்க முடியும். ஆனால் இவங்க இரட்டை பாதைக்கான ஃபண்ட்ஸ் எதுவும் ஒதுக்கலை, எதுவும் பண்ணாமல் இப்படியே இருந்தோம் என்றால் எதிர்காலம், ரயில்வேயோட எதிர்காலம் என்பது ஒரு கேள்விக்குறியாக. ஏன்னா ரயில் ஃபேனாக ரொம்ப வருத்தப்படுறான், கேள்விக்குறிதான். ஏன்னால் விரைவில் நீங்களே கண்டு பண்ணுங்கள், தஞ்சாவூர்லேருந்து உங்களுக்கு சென்னைக்கு 4 வே ரோட்ஸ் போட்டுட்ருக்காங்க. இப்போது நீங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் தஞ்சாவூரில் ஒரு ட்ரெயினை நீங்கள் புக் பண்ணுறீங்க, சோழன் எக்ஸ்பிரஸில் புக் பண்ணுறீங்க. புக் பண்ண ட்ரெயின் வந்து சோழன் எக்ஸ்பிரஸ் போகிற ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா 11:30 மணிக்கே வருது வண்டி. எங்கே நம்ம தஞ்சாவூர் 12 மணிக்கு வருதுன்னு வச்சுக்கோங்க. 12 மணிக்கு வந்த ரயில் எத்தனை மணிக்கு போகிறதுன்னு கணக்கு பண்ணிங்கன்னா 6 மணிக்கு தான் போகுது. எங்கே சென்னைக்கு 6 மணி நேரம் ட்ராவல். இதே ஒரு ரோடுவேஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ 4 வே ரோட்ஸ் போட்டாங்கன்னா சார் உங்கள்கிட்ட சொல்லுவாங்க 4 ஹவர்ஸில் நீங்கள் சென்னைக்கு போயிடலான்னா நீங்கள் ரயிலை சூஸ் பண்ணுவீங்களா இல்லை பஸ்ஸை சூஸ் பண்ணுவீங்களா? அதனால தான் இப்போது ரயில்வே நிர்வாகம் என்பது நம்ம ரயிலை புறக்கணிக்கப்பட்டுச்சுன்னா விரைவில் இதே தான் நம்ம சாத்தியக்கூறுகளாக நடக்கும். ஸோ ரோடுவேஸ் அவ்வளோ டெவலப்மெண்ட் ஆகிட்டு இருக்குது. ஸோ உங்களுக்கு வந்து நீங்கள் இதே ரேட் சார் உங்களுக்கு நான் 4 ஹவர்ஸில் கொண்டுட்டு போகிறேன்னா நம்ம பிஃபோராக போகிறோன்னா நம்ம விரும்புவோம். இப்போ அந்த அளவுக்கு இப்போ ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே ரோடுவேஸில் எவ்வளோ டெவலப்மெண்ட் ஆகிறாங்க, ரயில்வேஸ் வந்து இருக்கிறத வச்சே இப்படியே ஓட்டிகிட்டு இருக்குன்னு நினைக்கிறாங்க. அதுதான் ரொம்ப எனக்கு வருத்தமாக இருக்குது. ஏன்னா எல்லா ஊர்களுக்குமே ரயில் தேவையாக இருக்குது. எங்கெங்கே டிராஃபிக்ஸ், அதாவது பேசஞ்சர் சர்வீஸில் எங்கெங்கே டிராஃபிக்ஸ் இருக்கோ அந்த இடத்துல ரெடியூஸ் பண்ணுறதுக்கு ஒரு அகலப்பாதையை கொடுத்தவங்க என்றால் எல்லாரும் முடிச்சிருக்க வேண்டியது. இவர்கள் எல்லாம் அலட்சியம்தான். என்னையை பொறுத்த வரைக்கும் நான் சொல்லணுன்னா எல்லாருமே தமிழகத்தில் பொறுத்தவரைக்கும் அந்த டெல்டா சைடில் தான் பார்த்தீங்கன்னா ஒரு கையில் வெண்ணெய் இன்னொரு கையில் சுண்ணாம்பு வச்சு தான் பார்க்குறாங்க. ஏன் நம்ம தான் வந்து நம்ம ரயில் நிலையங்கள்லாம் டாப் 10ல் நம்ம தான் இருக்கோம். அதுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து கண்டிப்பாக இந்நேரம் பண்ணியிருக்கோம். ஸ்டேஜ் பை ஸ்டேஜ் பண்ணியிருந்தா கூட இந்நேரம் அடுத்த மகாமகத்தை ஒட்டி நம்ம முடிச்சிருக்கலாம். ஆனால் அதை எதுவும் பண்ணாமல் நம்மளோட பாதையை பொறுத்த வரைக்கும் புறக்கணிக்கப்படுது தான் என்னோடய மனசில் தோணுதுங்க. ரொம்ப எனக்கு பார்க்கும்போது ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஏன்னா எல்லாருமே டெவலப்மெண்ட் ஆகிறாங்க, ரோட்வேஸ்லாம் டெவலப்மெண்ட் ஆகிறாங்க. ஆனால் ரயில்வேஸ் பொறுத்த வரைக்கும் இதே இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸில் தான் இருக்காங்க. இன்னும் ஸ்பீடு கூட இன்க்ரீஸ் பண்ணல, நம்ம சைடில் 100ல் தான் போயிட்டுருக்கு. அடுத்த லெவலுக்கு நம்ம போகணும். போனால் தான் நம்ம அடுத்த வர இடத்துல நம்ம தாக்கு பிடிக்க முடியும். இவர்கள் ஆனால் ஒரு காலகட்டத்தில் நீங்கள் என்ன நினச்சி பார்த்தீங்கன்னா தெரியும், ரயில்வே என்பது ரொம்ப கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா லாஸில் போயிட்டு இருந்த இன்னைய வரைக்கும் ப்ராஃபிட்டில் கொண்டு வந்து நிற்க வச்சுருக்காங்க. இதுக்கு அடுத்த லெவலுக்கு நம்ம போகணும். போனாலும் ரயில்வே வந்து அடுத்த லெவலுக்கு ரயில்வேல அடுத்த ஜென்ரேஷன் ரயில்வே தாக்கு பிடிக்க முடியும். ஏன்னா இவருக்கு பண்ணதை பார்க்கும்போது எனக்கு ஒரு காலத்தில் ரொம்ப வருத்தமாக இருக்குது. இன்னொரு கையில் ஒன்றும் சொல்லுவதற்கு வார்த்தைகள் இல்லைங்க. ஏன்னா நைட்டில் தான் பார்த்தீங்கன்னா அவ்வளோ கிராசிங்ஸ் போட்டு தான் வண்டி வருது. எல்லாமே டிலே ஆகுது. சோழன் எக்ஸ்பிரஸாக எடுத்துக்கிட்டிங்கன்னா அவ்வளோ டிலே ஆகுது. 1:30 மணி 1:45 தான் மயிலாடுதுறைக்கே வருது. ஸோ இதை குறைக்கலாம்ல. இப்போ ஃபுல் இது போயிட்டுருக்க ஒரு குறைக்கலாம். பயணிகளுக்கு சௌரியமாக இருக்கிறதான ரயிலை விரும்பி வராங்க. அந்த சௌரியத்தை நீங்கள் அடுத்த வர இருக்கிறது கண்டிப்பாக பண்ணணும்னு தான் என்னோடய இதாக வைக்கிறேன். பார்ப்போம் இந்த பட்ஜெட்டில் இதுக்கான நிதி ஒதுக்குறாங்க இல்லையான்னு தெரிஞ்சிடும். நிதி ஒதுக்குவாங்கன்னு நம்புகிறேன். ஏன்னா எலெக்ஷன் வருது, ஒரு வாய்ப்புகள் இருக்குன்னு எனக்கு தோணுது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைப்பீங்க மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த காணொலி பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களை அடுத்த ஒரு காணொலி சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.